ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஃப்ரெஷ்ஷாக தர்பூசணி ஜூஸ் சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு 3 விதமான ஜூஸ் டேஸ்ட்டாக எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு இங்கே 3 கிளாஸ் ஜூஸ் செய்யக்கூடிய அளவு தர்பூசணி பழம் எடுத்திருக்கேன். இந்த பழம் வாங்கும்போது இது போல் கலராக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இது போல் கலராக இருந்தால் தான் இந்த தர்பூசணி பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். அதுக்காக இது போல் கலராக இருக்கிற பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஜூஸ் போட்டோம்னா ஜூஸும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தை 3 பீஸாக சரிசமமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கட் பண்ணி ஆனதும் இந்த பழத்தில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடுங்க. விதையோட அப்படியே ஜூஸ் செஞ்சோம்னா லைட்டாக கசப்பு வரும். இது போல் முடிஞ்ச அளவுக்கு விதையெல்லாம் நீக்கிடுங்க. இந்த பழத்தில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணி ஜூஸ் அரைக்கிற மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். கட் பண்ண பழத்தை அதில் சேர்த்துட்டு கூடவே இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த ஜூஸ் டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்க 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி ஒரு கிளாஸில் ஜூஸ் சில்லுன்னு இருக்க ஐஸ் கட்டி 4 சேர்த்து அரைச்ச இந்த ஜூஸை சேர்த்துருங்க.
ஒரு
அடுத்ததாக அதே ஜாரில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்ச தர்பூசணி பழத்தை இதில் சேர்த்துட்டு கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்காக 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து அரைச்சி ஒரு கிளாஸில் ஐஸ் கட்டி சேர்த்து 1 ஸ்பூன் சப்ஜா விதையை ஊற வச்சு இது உள்ளே சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச சப்ஜா விதை சேர்த்ததும் அரைச்ச பழ ஜூஸை இதில் ஊற்றிடுங்க. ஜூஸ் ஊற்றுனதும் இதுக்கு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு சில்லுன்னு பரிமாறுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் பண்ணி வச்ச தர்பூசணி பழம் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் ஜூஸுக்கு 4லேருந்து 5 புதினா இலை சேர்த்துக்கோங்க.
கட்
புதினா இலை சேர்த்துட்டு 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து அரைச்சிட்டு கிளாஸ் எடுத்து சில்லுன்னு இருக்க ஐஸ் கட்டி சேர்த்துட்டு தர்பூசணி ஜூஸ் இதில் ஊற்றிக்கலாம். ஜூஸ் ஊற்றுனதும் இது கூடவே 1/2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் கொடுத்துடுங்க. 3 விதமான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஜூஸ் தர்பூசணி பழம் சர்க்கரை ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கோம். இன்னொரு ஜூஸ் தர்பூசணி பழம் அரைச்சி சப்ஜா விதை சேர்த்துருக்கோம்.
தஸ்.
இன்னொரு ஜூஸ் புதினா இலை சேர்த்து அரைச்சி அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து கலந்துருக்கும். இந்த மூணு ஜூஸுமே மூணு விதமான சுவையில் இருக்கும்.
இருக்கும்.
வெயில் காலத்தில் தர்பூசணி பழம் ஈஸியாக கிடைக்கும். அடிக்கடி தர்பூசணி பழம் வாங்கி அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு வீட்லேயே செலவு கம்மியாக ஜூஸ் செஞ்சு குடிங்க.
அடி
நீங்களும் இது போல் தர்பூசணி ஜூஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி, அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம்.
தட்டி விடுங்க.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.